thiruvalluvar சில உறவுகளைப் பற்றி ஆலோசனை கூறுகிறார் இங்கே. அகலாது அணுகாது தீக்காய்வர் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். இந்த அறிவுரை அரச குடும்பத்துடன் நட்பு பாராட்டும் சாதாரண மனிதனுக்காக என தோன்றும். ஆனால் எவரும் யாரிடமும் உறவை தொடங்குவதற்கு இது நல்ல அறிவுரை என்று நான் நினைக்கிறேன். இங்கே இன்னும் ஒரு நுணுக்கம் இருக்கிறது. இயற்பியல் உங்களுக்கு தெரிந்திருந்தால் நிச்சயமாக என்னுடன் உடன்படுவீர். ஒரு எரியும் நெருப்புக்கு அருகே செல்லும் பொழுது அதன் வெப்பத்தின் தீவிரம் நேர்கோட்டில் அதிகரிக்காது. வெப்பக் கதிர்வீச்சின் எதிர் இருமடி விதி ஞாபகம் இருக்கிறதா? நீங்கள் இருமடங்கு அருகே சென்றால் 4 மடங்கு அதிகமாக எரிக்கப்படுவீர். நான் சொல்வதை நம்புங்கள். யாருடனும் மிக அருகில் நெருங்கி பழகாதீர்கள். வெப்பம் தாங்க முடியாமல் போகலாம்.